மேஷ ராசியில் பிறந்த அனைவருக்கும் வணக்கம். மே பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்கள் ராசிக்கு இரண்டில் இருந்த குரு பகவான் மூன்றுக்கு பெயர்ச்சியாகிறார். ஏற்கனவே சனி விரயஸ்தானத்தில் இருக்குது, ஏழரை சனி நடக்குது, நிறைய செலவுகள் இருக்குது. குரு வேற மூணில் மறைந்து பயிற்சியாகிறாரே அப்படிங்கிற ஒரு மன கலக்கம் வந்து மேசராசிகளுக்கு இருக்கும். ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கங்க, விரயசனியாக இருந்து செலவை கொடுக்குற சனிக்கு வருமானத்தை வந்து கொடுத்தா தானே செலவு பண்ண முடியும். குரு கொடுப்பார், நீங்கள் ஒன்றும் பயப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. வயதுக்கு தகுந்தாற்போல் அது இருக்கும். ராசிக்கு மூன்றில் நின்று, அதாவது உங்களுடைய ராசிக்கு ஒம்பது பன்னெண்டு கூடையவர், உங்களுடைய ராசிக்கு ஒரு யோகாதிபதி அவர். யோகாதிபதி மூன்றில் நின்று தன் வீட்டை தானே பார்க்கும் நிலை. அப்படிதான் இந்த குரு பயிற்சி நடக்குது. உங்கள் ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்குறாரு இல்லையா? அப்படிங்கிற நிலையில் தனத்தை கொடுத்தா தானே விரய சனியை வந்து செலவு வைக்கிறதுனா நீங்களால் செலவு பண்ண முடியும். வருமானம் இல்லாத செலவு பண்ண முடியுமா? அப்போது மூன்றில் மறைந்த வலுவாகத்தான் இருக்கிறார். மூன்றில் மறைந்திருந்தாலும் ஒரு வலுவாக இருக்கிறார். உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார் இல்லையா? உச்ச வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார், உச்ச வீட்டுக்கு அருகில் குரு இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் குருவின் பார்வை வலுப்பெறும் இல்லையா? நிற்கும் பாவங்களை விட பார்க்கும் பாவங்கள் வலுப்பெறும் என்பது விதி. அப்படிங்கிற நிலையில் ஏழு ஒம்பது பதினொன்று மூணு பாவத்தை பார்க்குறார் இல்லையா? பொதுவாக பொதுவாக கோச்சாரத்தில் ச சனியின் ஆதிக்கத்துக்கு கட்டுப்பட்டு தான் மற்ற கிரகங்களின் செயல்பாடுகள் இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிற நிலையில் சனி செலவை கொடுக்க தான் செய்வார். விரை சனி காலம் செலவு நிறைய இருக்கும். அது உங்களுடைய வயசுக்கு தகுந்த மாதிரி நடக்கக்கூடிய ரவுண்டுக்கு தகுந்த மாதிரி சனி முதல் சுற்றா இரண்டாவது சுற்றா தகுந்த மாதிரி செலவுகள் இருக்கும். செலவு பண்ணுறதுக்கு வந்து பொருளாதாரம் பணம் வேணும்ல, பணம் இருந்தால் தானே செலவு பண்ண முடியும். அப்படிங்கிற நேரத்தில் இது வரைக்கும் தடைப்பட்ட பாக்கியங்கள் உங்களுக்கு என்னென்ன வந்து பக்கத்தில் வந்து நின்று போச்சோ, அடடா இவ்வளோ க கிடைக்கிறதா கொடுத்தவங்க கொடுக்கல, வாங்கினவங்க வாங்கலை, வாங்கின வாக்கிலேயே நிற்கிது, யாரும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எல்லாம் ஒரு பாக்கியம் தானே. பண வரவுகள் வந்து நமக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் தடைப்பட்டு நின்னது பூரா இப்போ கிடைக்கும். குரு பயிற்சியில் மூன்றாம் இடத்து குரு பயிற்சியில் மேசராசிக்காரர்களுக்கு மூன்றாம் இடத்தில் குரு நின்று ஏழாம் பார்வையாக பார்க்குற இடத்துல இது ஏழு ஒம்பது பதினொன்றாம் பார்வை, ஏ ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் பாவத்தை பா பாகிஸ்தானத்தை பார்ப்பார் இல்லையா? தன் வீட்டை தானே பார் பார்க்கிறது ஒரு இயற்கை சுபகிரகம். மூன்றில் மறைந்திருந்தாலும் ஒன்பதாம் இடத்த அதிபதி இல்லையா? ஒன்பதாம் இடத்த அதிபதி ஒன்பதாம் இடத்தையே பார்க்குறார். அப்போ உங்களுக்கு எல்லா பாக்கியங்களும் கொடுத்து தானே ஆகணும். அந்த கிரகம் பார்க்கும் பொழுது தன் வீட்டை தானே பார்க்கும்போது அந்த அந்த பாவகத்தை வந்து பலப்படுத்த வேண்டிய அதிகாரம் அந்த கிரகத்துக்கு உண்டு. அப்படிங்கிற நிலையில் குரு வந்து ஒன்பதாம் இடத்த அதிபதியாகி ஒன்பதாம் இடத்தையே பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம்லாம் மேசராசிகளில் கொடுத்து தானே ஆகணும். கொடுக்காத நிறுத்த முடியாதுல்ல. கொடுத்தா தான் நீங்கள் செலவு பண்ண முடியும். அதெல்லாம் கொடுக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பதினோராம் இடத்தை பார்க்கும், பதினோராம் இடத்தை பார்க்கும். அப்படிங்கிறதுல அங்கே ராகு வந்துருச்சு. பதினோராம் இடத்தில் மூ அதை மூன்றாம் இடத்துல நின்று பதினோராம் இடத்துல ராகு நின்று மூணு பதினொன்றாம் தொடர்புகள் சு குருவுக்கு வந்து விடுகிறது, உங்களோட யோகாதிபதியான குருவுக்கு வந்து விடுகிறது. அப்படிங்கிற நிலையில் எல்லா விஷயங்களையும் ஜெயிப்பீங்க. ஜெயிக்கக்கூடிய அமைப்பு மூன்று பதினோராம் இடத்து தொடர்பு குருவுக்கு வந்ததுனால எல்லா வகையிலையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எல்லா வகையிலையும் லாபம் வரக்கூடிய அமைப்பு அந்த குரு குருவினுடைய பார்வை கொடுத்து தானே தீரணும். உங்களுக்கு ஏழரை சனின்னு ஒரு சனியில் விரைய சனின்னு நீங்கள் பயப்படக்கூடாது. அது எல்லாத்துக்கும் வர்றது தான், நம்ம அனுபவிச்சு தான். ஆனால் அதுக்கு உண்டான செலவுக்கு உண்டான பணத்தை கொடுத்துட்டா உங்களுக்கு என்ன கஷ்டம் வரப்போகுது? வரப்போகிறதில்ல. அதனால் வந்து ஒன்றும் நீங்கள் அதை பற்றிலாம் ஒன்றும் கவலைப்பட வேண்டிய வருத்தப்பட வேண்டிய அவசியம்லாம் இல்லை. மூன்று பதினோராம் இடத்தினுடைய வலுப்பெற்ற குருவின் பார்வையால் மூன்று பதினோராம் இடத்துல குருவினுடைய தொடர்பு வந்ததுனால உங்களுக்கு வந்து எல்லா விஷயத்துலையும் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு, எதுலேயும் லாபம் வரக்கூடிய அமைப்பு அந்த குரு கொடுத்துருவார். அதனால் நீங்கள் ஒன்றும் வருத்தப்பட வேண்டாம். ராகு நிற்கிதே அப்படின்னா ராகு சனியை போல் செயல்படுவார் இல்லையா? பதினோராம் அது வந்து பதினோராம் இடம், பதினோராம் இடத்துக்கு சனி போல் செயல்படுவார். சனி பன்னெண்டில் இருக்கிறார். ஆனால் ராகுவை குரு பார்க்குறார் இல்லையா? ராகுவை குரு பார்க்கும்பொழுது மூணு பதினொன்றாம் மதிப்பீடுகளுடைய தொடர்பு வந்த மாதிரி தான் அர்த்தம். அப்படிங்கிற நிலையில் உங்களுக்கு எல்லா வகையிலையும் லாபம் வரும். போட்டி பந்தயங்கள் சம்மந்தப்பட்ட வகையில் எல்லா வகையிலுமே ஜெயிக்கக்கூடிய அமைப்பை வந்து அந்த குருவின் பார்வை உங்களுக்கு கொடுத்து விடும். நீங்கள் வந்து அதை ஜெயிக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். கிடைச்சா தான் பாக்கியங்கள் கிடைத்து லாபங்கள் உங்களுக்கு வந்து கிடைச்சா தான் பெரிய சனியின் காரணமாக செலவுகளை செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நிலையை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும். பணம் வரும்போது செலவு பண்ணுறதுக்கு என்ன, அது செலவு பண்ண வச்சிரும், உங்களால் நிறுத்தவெல்லாம் முடியாது. தேவையான காரணங்களுக்கு தேவையான விஷயங்களுக்கு நீங்கள் செலவு பண்ணி தான் ஆகணும். என்ன செலவு பண்ண போகிறீங்க? குரு வந்து ராசிக்கு ஏழாம் இடத்தை பார்க்குது. ஏழாம் இடத்தை பார்க்குதா? கூட்டாளிகளுள்ள தொழில் ஆரம்பிக்கலாம், அதுக்கு செலவு பண்ணி தான் ஆகணும். நண்பர்களுக்குள்ள ஒரு தொழில் ஆரம்பிக்கலாம், ஆரம்பிக்கிறீங்க, செலவு இப்போ முதலீடு போடாமல் முதலீடு போடாமல் நம்ம வந்து ஒரு தொழிலை துவங்க முடியுமா? ஆரம்பிக்க முடியுமா? பொருளாதாரம் வேணுமில்ல. அதுதான் அந்த ஒம்பது பதினோராம் பாவங்கள் வேலை செய்யும். அஞ்சு ஏழு ஒம்பது, இது ஏழு ஒம்பது பதினொன்று அப்படிங்கிற நிலையில் சரம் ஸ்திரம் உபயம் என்று மூன்று பாவங்களை பார்க்கக்கூடிய ஒரே அமைப்பு குருவை கொண்டு குரு வலுவாக இருக்கிறார். மூன்றில் மறைந்திருந்தாலும் அரைமறைவு ஸ்தானம் தானே, அரைமறைவு ஸ்தானத்தில் மறைந்திருந்தாலும் உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். அப்படிங்கிற நிலையில் ரெண்டும் ஒரு பாக்கியத்தையும் லாபத்தையும் கொடுக்கறனால செலவுகள் வந்து ஏழாம் இடத்துல நடக்கும். திருமணம் ஆகாத இது வரைக்கும் எதிர்நோக்கி இருக்கிறவர்கள் மேசராசிக்கார இளைய பருவத்தினருக்கு வீட்டு சம்மதத்தோடையோ லவ் பண்ணாலும் வீட்டு சம்மதம் கிடைச்சிரும். ஏழாம் இடத்தை குரு பார்க்கறனால லவ் பண்ணுவீங்க. லவ் பண்ணுவாங்க, பெற்றோர்கள் ஆதரவோட திருமணம் நடக்கும். ஏற்கனவே திருமணம் வந்து நான் உன்னை தான் கட்டிக்குவேன், நீ என்னை தான் கட்டிக்குவேங்கிற ஒரு இருக்கக்கூடிய மேசராசி இளைஞ இளைய பருவத்தில் இருப்பவர்கள் எல்லாத்துக்குமே குடும்ப சம்மதம் கிடைத்து அந்த பக்கம் அப்பா அப்பா வந்து ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு, அம்மா ஏற்றுக்க மாட்டேங்குது, மாமா ஏற்றுக்க மா ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, மச்சான் ஏற்றுக்க மாட்டேங்கிறாங்க, சித்தப்பா ஏற்றுக்க மா சித்தப்பா ஏற்றுக்க மாட்டேங்கிறாரு அப்படிங்கிற ஒரு நிலையால் பிரிந்து ரொம்ப நாள் நடக்குமா நடக்காதா அப்படின்னு வந்து நிலை இருந்து, ஆனால் நான் உன்னை தவிர வேறு யாரையும் கட்டிக்க மாட்டேன் அப்படிங்கிற நிலையெல்லாம் இருக்கிற மேசராசிக்காரர்களுக்கு இப்போ திருமணம் நடக்கும். ஏழாம் இடத்தின் குரு பார்வை வலுப்பெற்ற குரு பார்வை அப்படிங்கிற நிலையில் திருமணம் நடக்கக்கூடிய அமைப்பு மேச எல்லாத்துக்கும் நடக்கும். திருமணம் எந்த வகையிலையும் வந்து தடைபடாது. கூட்டாளி பங்குதாரர் வகையில் எல்லாம் இணக்கமான போக்கு எல்லா நிலையிலையும் உங்களுக்கு கிடைக்கும். எந்த வகையிலையும் தடைபடாது. மேசராசி இளைய பருவத்தினருக்கு வீட்டு சம்மதமோ லவ்வோ, ஏற்கனவே வந்து லவ் பண்ணுவங்களோ, இல்லை முதல் திருமணம் ஏதோ கசப்பான நிலையில் மு முறிந்து போய் இரண்டாவது திருமணத்துக்கு எதிர்நோக்கி இருக்கிறவங்க நடக்கும் திருமணம். இப்பொழுது அவங்க வந்து மேசராசியில் அந்த திருமணம் சம்பந்தப்பட்ட அனைத்து விஷயங்களும் இந்த குருவின் பார்வை காரணமாக அந்த மூன்றாம் இடத்து குரு பயிற்சியின் குரு குரு வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா குரு இருக்கிற குருவினுடைய பார்வை வலுன்னு ஒன்று இருக்குல்ல, குரு எங்கே இருந்து பார்க்குறார், குருவினுடைய பார்வை என்ன? குரு உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்றில் இருக்கிறார். மூன்று ஆறு பதினொன்று மூன்று ஒன்பதாம் இடத்த அதிபதி மூன்றில் இருக்கிறார். மூன்றிலிருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஏழாம் இடத்தை பார்க்குறார். பதினோராம் இடத்தை பார்க்குறார். எப்படி பார்க்குறார், அவரோட பார்வை எப்படி இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா, உச்ச வீட்டுக்கு அருகில் இருக்கிறாரா, பார்வை பலம் அதிகமாகத்தான் இருக்கும். இன்னும் அடுத்த வருஷம் குரு பெயர்ச்சியில் உச்சமாகி விடுவார். அப்படிங்கிற நிலையில் உச்ச ஒரு தொண்ணூறு சதவீத வலுவோடு இருக்கு, பார்வை பலம் இருக்குதுன்னு அர்த்தம். அப்படிங்கிற நிலையில் திருமணம் சாதாரணமாக நடத்தி வச்சிருவார். லவ் ஆகட்டும், ரெண்டாவது திருமணமாகட்டும், வீட்டில் ப வீட்டு சம்மதத்தோடு அரேஞ்ச் மேரேஜாக இருந்தாலும் சரி, லவ் மேரேஜாக இருந்தாலும் சரி, ஏற்கனவே முறிந்து போன காதலாக இருந்தாலும் சரி, இப்போது அதெல்லாம் வந்து எல்லாம் சேர்த்து வச்சு நல்லபடியாக திருமணத்தை நடக்க நடத்தக்கூடிய ஒரு அமைப்பை வந்து அந்த குரு கொடுத்துருவார். அப்போ இந்த குரு பயிற்சி மேசராசிக்காரர்களுக்கு ஏழரை விரைய சனியாக இருந்தாலும் அதுக்கு தேவையான பொருளாதாரத்தையும் கொடுத்து, குடும்பத்தையும் கொடுத்து, திருமணத்தையும் அதை திருமணத்தை கொடுத்து குடும்பத்தை உருவாக்கக்கூடிய அமைப்பெல்லாம் வந்து அந்த குரு இந்த குரு பயிற்சி கொடுத்துரும். விரைசனி நடக்குதுன்னு நீங்கள் செலவுகள் வந்து வேறு மாதிரி வந்துடும் போனலாம், வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒரு ரெண்டு மூணு மாதம் ஆகும். அதாவது உங்களுடைய ராசிநாதன் நேச நிலை மாதிரி நட்பு வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு ஜூலை மாதம்தான் போவார். அப்படிங்கிற நிலையில் முதல்ல ஒரு மாதம் ஒன்றரை மாதம் கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் ராசிநாதன் வலுவடைவார். உங்கள் ராசிநாதன் வலுவடைவார். இப்போ கேந்திரத்தில் வந்து நேசமாக இருக்கிறார். அடுத்து நட்பு வீட்டுக்கு போகும்போது, சூரியனோட வீட்டுக்கு போகும்போது ராசிநாதன் வலுவாகும் பொழுது குருவினுடைய பலன்கள் எல்லாம் பளிச்சுன்னு நடக்கும். அதாவது குருவும் செவ்வாயும் நண்பர்கள் தானே அப்படிங்கிற நிலையில் அங்கே ராசிநாதன் ராசிநாதன் வலுவாகும் பொழுது குருவினுடைய பார்வை பலம் பூரா நல்லா வலுத்து நடக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதாரம், லாபம், திருமணம் சம்பந்தப்பட்ட எல்லா விஷயங்களும் கொடுக்கக்கூடிய குரு பயிற்சியாக மேசராசிக்காரர்களுக்கு இருக்கும்.